அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு மரியம் பத்தொம்போதாவது அத்தியாயம். அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி ஐந்தோட ஓதியிருக்கேன். என் வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் என்னோடய வீடியோ உங்களுக்கு முழுமையாக வரும். அல்ஹம்துலில்லாஹ் வீடியோவை முழுமையாக பார்க்க முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வான். நன்மையை அதிகப்படுத்தி கொள்ளுங்கள். நன்மை தான் நமக்கு மறுமைக்கு முக்கியம். வசனம் முப்பத்தி ஆறு. அல்லாஹுவே எனது இறைவனும் உங்கள் இறைவனும் ஆவான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு என்னுடைய இறைவனும் உங்களுடைய இறைவனும் ஆவான். எனவே அவனையே வணங்குங்கள், இதுவே நேரான வழி என்று கூறுவீராக. அவனை தான் நம்ம வணங்கணும், அதுதான் நமக்கு நேரான வழி. வசனம் முப்பத்தி ஏழு. அவர்களுக்கிடையே உள்ள பல்வேறு பிரிவினரும் முரண்பட்டு மகத்தான நாள் வரும்போது ஏக இறைவனை மறுப்போருக்கு கேடு உள்ளது. அவர்களுக்கிடையே அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. அவர்களுக்கிடையே உள்ள பல்வேறு பிரிவினரும் முரண்பட்ட முரண்பட்டனர். முரண்பட்டனர்னா அல்லாஹ் இல்லை அப்படின்னு சொல்லி மறுத்துக்கிட்டு பல்வேறு பிரிவினராக முரண்பட்டுட்டாங்க. மகத்தான நாள் வரும் பொழுது, மகத்தான நாள்னா மறுமை நாள் வரும் பொழுது ஏக இறைவனை மறுப்போருக்கு, அல்லாஹ்வை மறுத்தவர்களுக்கு கேடு உள்ளது, கேடு தான் உள்ளது. வசனம் முப்பத்தி எட்டு. நம்மிடம் அவர்கள் வரும் நாளில் தெளிவாக பார்ப்பார்கள். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம கிட்ட வரும் பொழுது அவங்க இம்மையில எப்படி கண் கொண்டு எல்லாத்தையும் பார்க்குறாங்களோ அதே மாதிரி மறுமையிலையும் அவங்களுடைய பார்வை கூர்மையாக்கப்படும், இதை விட கூர்மையாக்கப்படும். நமக்கு அல்லாஹ் இப்போ மறைவாக தான் மலக்குமார்களை பாதுகாப்பாக வச்சிருக்கான். நம்மளை இறை நம்மளுடைய இறைவன் நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனால் நம்மளுடைய நம்ம மறுமைக்கு போனால் கண்டிப்பாக நம்ம இறைவனை பார்ப்போம். இறைவனை அவ்வளோ சீக்கிரம் நம்மளால் இம்மையில் பார்க்க முடியாது. மனிதனும் இறைவனும் ஒரே ஒரே இடத்துல இருந்தால் அப்புறம் இறைவனுக்கு என்ன ஒரு அந்தஸ்து? அல்ஹம்துலில்லாஹ் அவன் நம்மளை இயக்குறான். அல்ஹம்துலில்லாஹ். அதுதான் நம்ம இறைவன் நம்மளை பா இறைவனை பார்க்கறதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்படணும் இம்மையில். அதுதான் நமக்கு ஒரு பரீட்சை. நம்ம இறைவனை பார்க்கறதுக்காகத்தான் அல்லாஹ் இவ்வளோ பரீட்சையை நமக்கு கொடுக்குறான். இந்த உலகத்தில் நீ நேரோ நேர் வழியில் இரு, நேரான வழியில் இருந்தன்னா நானே உனக்கு காட்சி கொடுப்பேன், நீ தப்பு பண்ணால் நான் உனக்கு தண்டனை கொடுப்பேன் அப்படின்னு அல்லாஹ் நமக்கு பகிரங்கமாக எச்சரிக்கிறான். மனிதர்களை படைத்து அல்லாஹ் இம்மையில் அழகாக தான் நம்மளை சொர்க்கத்தில் நல்லா தான் இருக்க வச்சான். இந்த சைத்தானுடைய செயல்னால ஒரு பழத்தை சாப்பிட்ட விதம்தான் இப்போ இம்மையில் அல்லாஹ் சோதனை. அதுவும் அறிந்தவன் அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதிரி மனிதர்கள் தப்பு செய்யக்கூடியவர்கள்னு இறைவன் அறிந்தவன் தான். அதனால தான் அல்லாஹ் நம்மளை இம்மையில் நம்மளை இருக்க வச்சான். சில மனிதர்கள் அல்லாவை மறுத்த மனிதர்கள் அல்லாவுக்கே அல்லாஹ் செய்ய கொடுத்த உணவையும் கொடுத்த தண்ணீரையும் இது போதாது இன்னும் வேணும்னு பேராசைப்பட்டதுனால தான் அல்லாஹ் இன்னும் நம்மளை சோதிக்கிறான். முன்னோ முன்னாடி இருந்த சமுதாயம் என்னதான் கஷ்டப்பட்டாலும் இறைவன் நமக்கு நேரடியாக அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு ஹெல்ப் பண்ணியும் யூஸ் மூசா நபி இறைவன்கிட்ட பேசி எல்லாமே மக்களுக்கு வாங்கி கொடுத்தோம், எங்களுக்கு இது போதாது இன்னும் உன்னுடைய இறைவன்கிட்ட கேளு அப்படின்னு சொன்னதுனால தான் நம்பாமல் இறைவனை நம்பி கேட்டால் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அள்ளி கொடுப்பான். அவங்க இறைவனை ப கொடுக்கும்போது நம்பிக்கிட்டு அப்புறம் கஷ்டம் வரும்பொழுது இறைவனை திட்டக்கூடிய மனிதர்களாக இருந்ததுனால தான் அல்லாஹ் வந்து கோப பார்வை அந்த சமுதாயத்திற்கு வந்தது. இப்போவும் சைத்தான் சவால் விட்ட மாதிரி தான் இந்த மனிதர்களை கெடுத்து குட்டிச்சவராக்கிட்டு உட்காந்துருக்கான். சைத்தானை பேச்சை கேட்டிங்கன்னா சைத்தானோட சேர்ந்து நம்ம நரகத்துக்கு தான் போகணும். சைத்தான் பேச்சை கேட்டிங்கன்னா சைத்தானோட சேர்ந்து என்ன சைத்தான் தொழுக விடாமல் கெடுப்பான். அல்லாவை அல்லாவே இல்லை இதுதான் உனக்கு கடவுள்னு அல்லாஹ் படைத்த விஷயத்த அவன் வணங்க சொல்லுவான். இதுதான் சைத்தானுடைய செயல். அதைத்தான் மனிதர்கள் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அல்லாவே இல்லை, இந்த உலகத்தை படைச்சது கடவுளே கிடையாது, கடவுள் இவங்க தான் அப்படின்னு சொல்லி பல பிரிவினர்கள் அவர்களுக்குள்ளேயே முரண்பட்டு இருக்கிறதுனால தான் அந்த நாள் மகத்தான நாள் வரும் பொழுது கண்டிப்பாக அந்த இறைவனை ஒரே இறைவனை தான் எல்லா மனிதர்களும் பார்ப்பாங்க. அந்த இறைவனை பார்க்கும் பொழுது பார்க்க முடியாது. காஃபி அந்த அல்லாவை மறுத்த காஃபிர்கள், அல்லாஹ் முஸ்லீம்லையும் காஃபிர் இருக்காங்க, அல்லாவை நிராகரித்தவர்கள். இது வந்து இந்துக்களை மட்டும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய வார்த்தை இல்லை காஃபிர்ங்கிறது. நீங்கள் தப்பாக விளங்கிக்கிட்டீங்கன்னா அதுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. குரானில் அல்லாஹ் சொல்லியிருக்கிற விஷயம் காஃபிர்னா இறைவனை மறுப்பவர்கள். இறைவன் இல்லைன்னு மறுக்கிறது அது ஒரு பக்கம் இருந்தாலும் இறைவன் இருக்கான் அப்படின்னு சொல்லி இறைவனுக்கு மாறு செய்யக்கூடிய மனிதர்கள் தான் காஃபிர். அல்லாஹ் சொன்ன கட்டளை ஐந்து வேளை தொழுகணும், ஐந்து வேளை தொழுகாதவர்கள் காஃபிர். புரியுதா? அல்லாவை வணங்கிக்கிட்டு தர்கா வழிபாடு செய்கிறவங்க காஃபிர். அல்லாஹ் இருக்கான்னு சொல்லிட்டு கயிறு கட்டி அல்லாவுக்கு எதிரான ஒரு வேலையை செய்கிறது காஃபிர். அல்லாவை அற அற நம்பிக்கையோட இங்கேயும் இல்லாமல் அங்கேயும் இல்லாமல் ரெண்டு பக்கமும் மாறி மாறி வணங்கக்கூடிய ஒரு விஷயம்தான் காஃபிர். அல்லாவை மறுத்த ஒன்று அல்லான்னு அல்லாவை நினச்சி அல்ஹம்துலில்லாஹ் நேரான வழியில இருங்க, அல்லாஹ் சொன்ன கட்டளைக்கு கட்டுப்படுங்க. நபிகள் நாயகம் அப்படி தான் கட்டுப்பட்டாங்க. அதனால தான் அல்ஹம்துலில்லாஹ் அந்த உயர்ந்த இடத்துல அவங்க இம்மையில இருக்கும் பொழுதே அவங்களுக்கு சொர்க்கம் வாஜிபாகிடுச்சு. அல்லாஹ் அந்த அந்த நேரத்தில் அல்ஹம்துலில்லாஹ் அவங்க சந்தோஷமா இருப்பாங்க.
அந்த மாதிரி நம்மளும் இருக்கணும். இங்கேயும் பாதி அங்கேயும் பாதி. அல்லாவை நினச்சிக்கிட்டு போய் கோவிலில் போய் வணங்குறது, அல்லாவை அல்லா அதான் அல்லாஹ்க்கு எதிரான ஒரு வேலை. மாற்று மதத்தவர்கள் செய்யக்கூடிய தாலி சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் முஸ்லீமும் செஞ்சுக்கிட்டு இருந்தால் அப்புறம் அதுக்கும் இதுக்கும் என்ன பேர்? அதான் அல்லாவை மறுத்தவர்கள். அல்லான்னு சொல்லிட்டு அல்லாக்குள்ள வேலையை செய்யணும். செய்யலைன்னா அல்லாவை மறுத்தவர்கள் தான். இது உங்களுக்கு ஏன் இவ்வளோ விளக்கமாக சொல்கிறேன்னா இதையும் விளங்கி கொள்ளுங்கள். ஏன்னா சில மனிதர்கள் விளங்கி கொள்ளாமல் தான் முஸ்லீம் மேலே ரொம்ப ரொம்ப கோபத்தில் இருக்காங்க. இதுதான் அவங்க உண்மையை புரிஞ்சுக்கணும். உங்களை நேர்வழிப்படுத்தணும் அப்படின்னு தான் நாங்கள் விரும்புகிறோம். நேர்வழி நான் வரமாட்டேன், நான் இப்படித்தான் இருப்பேன், நான் என்னோட இறைவனை தான் வணங்குவேன்னா தாராளமாக வணங்கிக்கோங்க, தாராளமாக வணங்கிக்கோங்க. இறைவன் உங்களை பார்த்துப்பான். எங்களுக்கு எந்த தேவையும் கிடையாது. முஸ்லீம்களுக்கு எந்த இதுவும் கிடையாது. நேர்வழி பெறக்கூடிய மக்கள் வரட்டும். குரானை பற்றி தெரிஞ்சுக்கக்கூடிய ஆர்வமாக இருக்கக்கூடிய மக்கள் வந்து கேட்கட்டும். அல்ஹம்துலில்லா. அதனால் ஒவ்வொரு வீட்டு கதவையும் தட்டி நீ முஸ்லீமாவா, நீ முஸ்லீமாவா, நீ முஸ்லீமாவான்னு எந்த எந்த ஒரு முஸ்லீமும் சொல்ல மாட்டாங்க. இந்த வீடியோவில் ஃபேஸ்புக்கில் கூட சில மனிதர்கள் இந்த மாதிரி தான் ஃபேக்கான ஒரு வீடியோவை பரப்பிக்கிட்டு முஸ்லீம் மேலே உள்ள வெறுப்பில் இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க அந்த காலத்தில். இந்த அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வீடியோவில் இதனுடைய விளக்கத்தை சொல்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.